பாஜக சட்டமன்ற குழு தலைவர் நயினார் நாகேந்திரன் டெல்லிக்கு நேற்று பயணம் மேற்கொண்டிருக்கிறார். மத்திய அமைச்சர் அமித்ஷா மற்றும் பாஜக தேசிய தலைவர் ஜே பி நட்டா உள்ளிட்ட தலைவர்களை நயினார் நாகேந்திரன் இன்று சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாஜக மாநில தலைவர் போட்டியில் நயினார் நாகேந்திரன் முன்னிலையில் இருப்பதாக தகவல் வெளியாகும் நிலையில் டெல்லிக்கு சென்றுள்ளார். அடுத்த வாரம் பாஜக மேலிட பார்வையாளர் கிஷன் ரெட்டி வர இருக்கும் நிலையில் முக்கிய முடிவு எடுக்கப்படும் என தகவல் வெளியாகி பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது. இந்நிலையில் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அழைப்பின் பேரில் நயினார் நாகேந்திரன் டெல்லி சென்றுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. அண்ணாமலையின் தலைவர் பதவியை பறித்துவிட்டு நயினார் நாகேந்திரனுக்கு அந்த பதவியை கொடுக்க முயற்சி செய்து வருவதாக தகவல் வெளியாகி தற்போது அரசியல் வட்டாரத்தில் பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியும் ஏற்படுத்தியுள்ளது.